விஜயனுடைய தாக்கம் பயங்கரமாக இருக்கிறது. அதை நான் மறைக்க விரும்பவில்லை. அது எதிர்க்கட்சிக்கே ஒரு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் மீது மரியாதை வைத்திருப்பவன் நான். ஆனால் எடப்பாடிக்கு எவ்வளவு சலுகைகள் இந்த நாட்டிலே கொடுக்கிறார் என்று சொன்னால், எங்க வேணாலும் மீட்டிங் போட்டுக்கிறார், எங்க வேணாலும் ஊர்வலம் போறார், 10 அடிக்கு ஒரு தடவை கட் அவுட் வச்சுக்கிறார். இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? கட் அவுட் வைக்கக்கூடாது உயர்நீதிமன்றம் சொல்லியும் எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டிய வசதிகளை இந்த அரசு செய்வது ஏன், செய்து தருவது ஏன்? அப்ப புதுசா கட்சி தொடங்கின விஜய்க்கு 108 கண்டிஷன், 6 வண்டி போகக்கூடாது, 7 வண்டி போகக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ட் பண்றது, 10 தடவை அலைய விடுறது தவறு. எழுச்சியான மக்கள், இளைஞர்கள் கூட்டம் பின்னால் போகிறது. அவன் பைத்தியக்காரங்க 4 பேர் பேசிட்டு இருக்கான். என்ன பேசுறான்னா, இது ஓட்டா மாறுமா? அந்த கூட்டமே பின்னாடி போற லட்சக்கணக்கான மக்கள், தொண்டர்கள் ஓட்டா மாறாது, வேட்டா மாறும். வேட்டாக மாறப்போகிறது வருங்காலத்தில். இப்படிதான் நடக்கும். ஆகவே தந்தை பெரியார் வாழ்க. தன்மானத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்பந்தம் இல்லை. தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி தன்மானத்தை பத்தி எல்லாம் பேச முடியாது, துரோகத்தை பத்தி வேணா பேசலாம்.
அதிமுகல இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே விஜய் பக்கம் போறீங்களா?
நன்றி, வணக்கம். யாரு?
அதிமுகவில இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே விஜய் பக்கம் அணியில்.
ஆமா, நான் இந்த இந்த சுபாஷ், நான் உண்மையை சொன்னா உடனே விஜய் பக்கம் போறீங்களா அதிமுக இருந்துன்னு சொல்லி. சார், என்றைக்கும் பாருங்க, இன்னைக்கு அவர் அண்ணா படத்தையும் பேரறிஞர் அண்ணா படத்தையும் நல்ல கேள்வி கேட்டீங்க, தந்தை பெரியார் படத்தையும் முன்னாடி வைக்கிறாருங்க. பல கட் அவுட்ல எடப்பாடி பழனிசாமி வச்ச கட் அவுட்ல அம்மா படமே இல்லைங்க, தலைவர் படமே இல்லை. கோயம்புத்தூர்ல பார்த்தேங்க அந்த கூத்த, நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், கிருஷ்ணகிரியிலையும் பார்த்தேன். அவர் வைக்கிறார்ல, திராவிட இயக்க தலைவர்கள் படத்தை லைனா வைக்கிறார்ல, அப்ப நீங்க பாராட்ட தானே செய்யணும். பக்கம் போறது வேணாம், நீங்க பக்கம் நிக்கிறது வேணாம், கட்சிக்கு போறது வேணாம். திராவிட இயக்க தலைவர்களை விஜய் கொண்டாடினால் நாங்கள் விஜயை கொண்டாடுவோம், என்ன தவறு என்ன இருக்கு? ஆகவே அது தவறல்ல. பல முடிவுகள், பல திருப்பங்கள் ஒரு மாதத்தில் ஏற்படும். உங்களை நீ பொறுத்திருந்து பாருங்க. பழனிசாமிக்கு 4வது இடம், சீமானோடு பயங்கர மோதல் வரும், வாக்குகளை அதிகமாக சீமான் பெறுவார், 4வது இடத்திற்கு பழனிசாமி போவார் என்பதை நான் மாத்திரமல்ல, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறார்.
சரி, நேத்து அதுக்கான அடிப்படையில ரகசிய சந்திப்பெல்லாம் நேத்தெல்லாம் நடந்ததுன்னு சொல்றாங்க, உண்மையா?
சார், ரகசிய சந்திப்பு அதான் முக்காடு தான் ரகசிய சந்திப்பு. இங்க ரகசிய சந்திப்பு எதுவும் நடக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அண்ணன் சின்னமாட்ட பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. செங்கோட்டையன் அண்ணன் என்கிட்ட பேசும்பொழுது எல்லாத்திட்டையும் நான் பேசிட்டு இருக்கேன், எல்லோரும் ஒரே நேரத்தில் மேடையில் ஏறுவோன்னு என்கிட்ட சொல்லியிருக்கார். நான் எதையும் மறைக்க மாட்டேன். நீங்க கேட்டீங்க, உண்மையை சொல்லிட்டேன்.
சார், நீங்களும் சந்திச்சிருக்கீங்க சைதை துரைசாமி, நீங்கெல்லாம் நேற்று வந்து சினிமா சந்திச்சா ஒரு தவறு.
இல்லை சார், அது வந்து இல்லை, என்ன மாதிரி இன்னொரு உருவம் இருக்கிறது வாய்ப்பு இல்லை.
சரி.
ஏன்னா என் தலையில் அடர்த்தியான முடிகள் இல்லை, ஒன்றும் இல்லை, அதனால வாய்ப்பு இல்லை. நேற்று சந்திக்கலை, ஆனால் அவங்கள சந்திக்க தயாராக இருக்கும். அதனால தான் தாமதம் வேண்டான்னு அந்த அம்மாவுக்கும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜெயிலில் நான் செய்த உதவிகளை யாரும் செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்திச்சாதான் வழி பிறக்கும். தள்ளி போனார்கள், நாம் நீண்ட இடைவெளி தள்ளி போய் விடுவோம், ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவோம். அதை மிக தெளிவாக இங்கே நான் பதிவு செய்கிறேன். ஆகவே விரைவில் எல்லா தலைவர்களும் சந்திப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதை தான் தொண்டர்களும் கட்சியும் எதிர்பார்க்கிறது. மிக விரைவில் நடக்கும், நம்பிக்கையாக இருப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.